போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு அது இஷ்யூ ஆயிருக்கு பாருங்களேன். ஏன்னா அது இது பெருமை அப்படிங்கிறத தாண்டி எல்லா சமூக மக்களுக்கும் அது அடையாளமா தான் இருந்திருக்கும். அதுதான் dmk பவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க மீடியாவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. குறிப்பா யூடியூப் சேனலா இருக்கட்டும், சேட்டலைட் சேனலா இருக்கட்டும், அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு எதிரான செய்திகள் மிக சொற்பமா மட்டும்தான் வரும். தொடர்ச்சியா எங்க பார்த்தாலும் கலைஞர் கலைஞர் கலைஞருங்கிறது ஒரு அலர்ஜியான ஒரு இதை உண்டாக்குது. Tamil Nadu Tamil மக்கள் வாழ்ற நாடு, Tamil தேசிய அடிப்படையில எத்தனையோ முகங்கள், எத்தனையோ அருமையான தலைவர்கள் இருக்காங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்கள அடையாளங்களா மாத்தலாம். மக்களுக்கு திமுக எதிர்ப்பு மனநிலை மிகச் சாதாரண வந்துருச்சு. சும்மாலாம் வராது. அடிப்படையிலேயே நிறைய குளறுபடிகள் இந்த ஆட்சியில் இருக்கனால அதை சமாளிக்கவும் முடியல. நிக்கிறாங்கப்பா வந்து நமக்காகங்கிறப்ப அது ஆட்சியில இருக்க கவுன்சிலர், அந்த பொறுப்புல இருக்கவங்களுக்கு, dmk இருக்கவங்க பொறுக்க மாட்டேங்குது. சோ எந்த அளவுக்குன்னா பாருங்க, பொறுப்புல இருக்கவங்களே அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வைக்கிற அளவுக்கு இங்க கை வாங்கி இருக்கு. குண்டாஸ் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பா தொட்டாலே News ஆகும்னு தெரியும், எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குன்னு தெரியும். முதல்ல மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்கள அடிச்சு காலி பண்ணி படுக்க வைப்போம், ஒரு பயத்தை உண்டாக்குவோம், இனி யாரும் இப்படி வந்துடக்கூடாது.
அங்க பார்த்தா மழைநீர் போறதுக்காக குழி வெட்டுறாங்க, அங்க போற கழிவு நீரா தேங்கி இருக்கு. இது எப்படி வெளியேற்ற போறாங்கன்னு தெரியல, நாங்க இது கடந்து போகவே முடியலன்னு சொல்றாங்க.
ஆமா,
அதை கேட்க போன கவுன்சிலர் தாக்கப்படுறாரு.
அதான் விஷயம். இப்போ News மீடியாவை யூஸ் பண்ணி நீங்க எல்லா தகவலையும் மறைச்சிட்டா கூட லோக்கல்ல பரவும் இல்லை, அது கண்டிப்பா பரவும் இல்லை. காசையும் தாண்டி மக்களுக்கு சுய கௌரவம்னு ஒண்ணு இருக்கு, அது இந்த எலெக்ஷன்ல தெரியும். புதுப்பேட்டைன்னு ஒரு படம் வச்சல, அந்த படத்தோட ரியாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் dmk கவர்மெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுல வர காட்சிகள் எல்லாமே முழுக்க முழுக்க அந்த மாதிரி நபர்கள் தான் அதிகமாக கட்சியில இருக்காங்க. அதை அடிப்படையை வச்சுதான் கட்சி. சுயமரியாதை கௌரவங்கிறதுல இங்க கிடையாதுங்க.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு அருணோதயன் அரசியல் விமர்சகர் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மன்னார்குடி பேருந்து நிலையம் காமராசர் பேர்ல இருந்ததை எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லாமல் யாருக்கும் சொல்லாமல் அதை பெயர் மாற்றி இருக்குன்றது போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்குது. இது என்னன்னா நாடார் சமூகத்துக்கு எதிராக திமுக அப்படின்ற குற்றச்சாட்டுகள் பல அடுக்கடுக்கா வருது. இந்த பேருந்து நிலைய பெயர் மாற்றம் உண்மையில நடந்தது என்ன?
என்ன விஷயம்னா, இது நடந்திருக்கு, நடக்காம நியூஸா மாறாது, போஸ்டர் வரைக்கும் போகாது. இப்போ dmk வந்து அடையாளப்படுத்துறதுக்கு அவங்க சின்னத்தை ஐயா KARUNANITHI யோட பேரை அடையாளப்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. கோயம்பேடுலேருந்து டோட்டலா மாத்தி கிளம்பாக்கத்துக்கெல்லாம் மாத்தி விடுறாங்க. அதுக்கு எவ்வளவு நடைமுறை சிக்கல் இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். அதுக்கு அவங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், டிராஃபிக் இஷ்யூ ஆகுது, அது ஆகுது, இதாகுதுன்னு. ஆனா ஒரு குடும்பம் இப்போ கோயம்பேடு போய் டிராவல், Tamil Nadu முழுக்க டிராவல் ஆகிறதுக்கும் இங்கேருந்து கிளாம்பாக்கம் டிராவல் ஆகிறதுக்கும் எவ்வளவு ப்ராக்டிகல் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு ஃபேஸ் பண்ற நமக்கு தான் தெரியும். அதை பேசி பார்த்துட்டு எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல முடியாது, செட் பண்ணிட்டாங்க போலான்னு. அதுக்கு ரீசன், டீப்பான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிராஃபிக் இஷ்யூ தாண்டி அந்த அடையாளப்படுத்துதல், அவங்க சின்னத்தை அடையாளப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையமே டிசைன் வந்து அந்த கட்சியோட சின்ன மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திருச்சிக்கிட்டையும் இப்போ அந்த பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்கள் பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க சின்னத்தை அடையாளப்படுத்துறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
அதே சமயம் அந்த ப்ராசஸ் பண்ண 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 அதுக்கு தடையா இருக்க விஷயங்களை ஈஸியா தட்டி விட்டுட்டு போறாங்க. அது மாதிரிதான் மன்னார்குடி நகராட்சியில அந்த பேருந்து நிலையத்துக்கு பேரை மாத்துறது. இப்ப ஐயாவோட பேர் இருக்குன்னா அதை மாற்ற வேண்டிய தேவையே கிடையாது. அதை மேலும் தானே அழகுபடுத்தணும், அதான அடையாளம், மக்களுக்கு அதான அடையாளமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் மிக சாதாரணமா நீங்க அதை நகர்த்திட்டு போறீங்கன்னா அந்தந்த சமூகத்துக்கான தேவைகளை குறைகளை அவங்க தான் போராடணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. அதை பார்க்கறது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு அது இஷ்யூ ஆயிருக்கு பாருங்களேன். ஏன்னா அது இது பெருமை அப்படிங்கிறத தாண்டி எல்லா சமூக மக்களுக்கும் அது அடையாளமா தான் இருந்திருக்கும், காமராஜர் ஐயாவோட பேருந்து நிலையம் அப்படின்னு. அதை மாத்துறப்ப பாருங்க, ஒரு சமூகம் சார்ந்த மக்கள் மட்டுமே போராட வேண்டிய தேவை இருக்கு. இதை கூட அவங்க அரசியல மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு வருத்தமா தான் இருக்கு, மக்கள் வந்து போஸ்ட் அடிச்சு விட்டுறது. இதை நாடார் சமூக மக்களும் தாண்டி மற்ற Tamil சமூக மக்களும் சேர்ந்து போராடி இந்த திரும்ப அந்த பேரை கொண்டு வரணும், ஐயாவோட பேரை கொண்டு வரணும் தான் என்னோட.
காமராசர் இறந்த போது அவரை வந்து கடற்கரையில அவரை வந்து ஒரு நினைவிடம் மாதிரி இருக்கணும், அண்ணா போலவோ இல்ல இன்னும் மற்ற தலைவர்கள் இருக்கிற போலவோ பணம்னு சொல்லி அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு அதை தடுத்தது அப்படின்றது KARUNANITHI தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரி சொல்லப்படுது.
ஆமா ஆமா
இப்போ CONGRESS திமுக கூட்டணியிலே இருக்கு. CONGRESS இதற்கு என்ன எதிர்வினை ஆற்றி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மையிலேயே இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியுமான்றதே நம்ம ஒரு கொஸ்டின் வைக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா ஆமா
இப்ப இந்த அளவுக்கு காமராசருடைய பெயரை யார் வந்தாலுமே காமராசர் ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா
சோ இந்த அளவுக்கு புகழ் இருக்கு அப்படின்னா அவங்கள மழுங்கடிக்கும் விதமா அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டே வேலையை திமுக பாக்குதான்ற கேள்வி ஏன் வைக்கக்கூடாது?
மிக எளிதா அதை பண்ணுவாங்க அவங்க. இப்ப நான் இப்ப CONGRESS பேச முடியல பாருங்களேன், இது சின்ன சம்பவம் எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா எத்தனை வருஷங்களா அந்த பேரை சூட்டியிருப்பாங்க. முதல் முதல்ல அந்த பேருந்துக்கு பேரை சூட்டுறப்ப அந்த சமூக மக்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க எந்த சமூகத்துக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு சமூகம் தான், அவங்க ரொம்ப காமனா வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான். ஸ்டில் அதுக்கான அடையாளம் கிடைக்கிறப்ப அவங்க எவ்வளவு பெருமையா நினைச்சிருப்பாங்க. அதை நகர்த்துறப்ப பாருங்க, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இல்லாம மீன்ஸ் மக்களுக்கு சிக்கல் தராத வகையில ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. போஸ்ட் அடிச்சு ஓட்டுறதா இருக்கட்டும், அந்த அவங்க கருத்துக்களை முன்வைக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப சாஃப்டா பண்றாங்க. சோ இது இது மிக சாதாரணமாக பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சொல்றேன், அடையாளங்கள் அழிக்கணும், Tamil சமூகத்தின் முகங்களா இருக்கக்கூடிய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது. அதுக்கு எதிராக மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்குது, போராட ஆரம்பிச்சிருக்குது. சந்தோஷத்துக்குரியது, பாராட்டுக்குரியது.
இந்த நேரத்துல காமராசர் அவர்களை பற்றிய விமர்சனங்கள், கலைஞர் அவர்கள் வைத்த வார்த்தைகள் அப்படின்றது நினைவு கூறத்தக்கதா இருக்குது. என்னன்னா அவருடைய தோலை பத்தி சொன்னது, ரெண்டாவது அவர் பிரதமராகிறதுக்கு தன்னுடைய விமானத்திலே கூட்டு போயிட்டு பிரதமராக தடுத்து கூட்டிட்டு வந்தார் அப்படின்ற வரலாறுகள்லாம் செய்திருப்பார்.
எஸ்
இப்ப நம்ம எல்லாம் பார்த்ததில்லை, வரலாறுகளை படிச்சுதான் இருக்கும்.
எஸ் எஸ்
இதெல்லாம் உண்மையிலே நடந்திருக்கும், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் KARUNANITHI கண்டிப்பா பண்ணிருப்பார் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையை ஊட்டும் விதமா இந்த விஷயம் இருக்குது.
உறுதியா.
ஏன்னா அவருடைய தனையனான முதலமைச்சர் mk stalin அவர்களும் இதே விஷயங்களை செய்யறாரு அப்படின்னா திமுக தவிர, திமுக ஆதரிக்கிற தலைவர்களை தவிர வேற யாருடைய எந்த தடையும் இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப முனைப்பா இருக்காங்களா?
ஆமா, உறுதியா. ஏன்னா தலைமை உத்தரவு கொடுக்காம இந்த ப்ராசஸ் நடக்காது. அவங்களுக்கு தெரியும் இந்த பேரை அகற்றினா அங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் இருக்காங்க, அதுலயும் ஓட் பேங்க் இருக்கு, அதையும் தாண்டி இந்த அடையாளத்தை நகர்த்துங்க, ஃபேஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்யூஸ் வந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம இதை நகர்த்திடுவோம். ஒன்ஸ் அழிச்சு அழிச்சது தானே, சின்னதாக போராட்டம் பண்ணுவாங்க, அது வேற பேசி சமரசம் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிருச்சு, இந்த ப்ராசஸ் முடிச்சிடலாம். ஆனா கோல் என்ன அப்படின்னா அந்த அடையாளம், அந்த பேருங்கிறதே டோட்டல் அழிஞ்சிட்டு பாருங்க. இப்ப காமராஜரை பத்தி நம்ம அரசியல் தேவைகளுக்காக நம்ம பேசுறோம், மீடியால பீப்புள் பேசுறோம், அதை தாண்டி பொது வெளியில ஒரு அடையாளமா ஒரு முக்கியமான ஒரு பேருந்து நிலையத்துக்கான பேர் இருக்கப்ப அது ஒரு அழிக்க முடியாத ஒரு பொருளா இருக்கு, ஒரு அடையாளமா இருக்கு. அதை ஈஸியா அழிச்சிடறாங்க பாருங்களேன். இது ஒன்ஸ் அழிஞ்சிருச்சுன்னா திரும்பி இந்த ப்ராசஸ் பண்றதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். அதை நகர்த்தி வச்சிருவாங்க, கடந்து போயிருவாங்க, அந்த அடையாளமே டோட்டலா அழிஞ்சு போயிடும். அது ரொம்ப ஈஸியா பண்ணுவாங்க.
Tamil Nadu ல எங்க திறக்கப்படுற நூலகமா இருந்தாலுமே கலைஞர் KARUNANITHI நூற்றாண்டு நூலகம்.
எஸ்,
ரெண்டாவது, சமீபத்துல உச்சநீதிமன்றம் போய் சிலை திறப்புக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. அரசு பணத்துல நீங்க எப்படி இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கூட்டு வச்சிருக்கு.
ஆமா
இந்த செய்தி எத்தனை ஊடகங்கள்ல வந்ததுன்னு கூட தெரியல.
ஆமா ஆமா.
அங்க அதாவது இங்க நடக்கிறதா வீர ஆவேசமா எங்களுக்கு எதிரி யாருமே கிடையாதுன்னு பேசுறாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல போய் எங்க எகிரணும் எங்க காலில் விழுன்ற மாதிரி விழுந்து அப்படியே வந்துடுறாங்க. அது எந்த செய்தியும் வராமையும் பாத்துக்கிறாங்க. இந்த ஸ்பான்டேனியஸ் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
என்ன விஷயம்னா அதுதான் dmk பவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க மீடியாவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. குறிப்பா யூடியூப் சேனலா இருக்கட்டும், சேட்டலைட் சேனலா இருக்கட்டும், அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு எதிரான செய்திகள் மிக சொற்பமா மட்டும்தான் வரும். அதுவும் தேவை அவாய்டே பண்ண முடியல. மிகப்பெரிய போராட்டமா இருக்கிறப்ப அதை போராடி அந்த News மீடியாக்கான வேல்யூ போயிடும். ஸோ அதனால அவங்க எடுத்து போடுவாங்க தவிர மற்றபடி dmk எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதுக்கு எதிராக தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இங்க மீடியால பதிவாக மாட்டேங்குது. அது ரொம்ப எளிதாக அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
தொடர்ந்து எல்லாருமே இந்த மீடியா பத்தின ஒரு அட்டென்ஷனை பண்றாங்க. என்னன்னா திமுகவுக்கு சார்பாகவும் திமுகவை விமர்சிக்காத நியூஸும் எது இருக்கோ அதை மட்டும் தான் போர்ட்ரேட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த நியூஸ்ல வர ஆட்கள்லாம் அந்த அளவுக்கு பிரபலமா கூட இல்லை. ஆனா எல்லாமே மையப்படுத்தி அதிமுக இருந்து வெளியில போனவங்க, அது அதிமுக இருந்து வெளியில போனவங்க கூட இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரியே வருதே சார். இது இந்த அளவுக்கு ஊடகங்கள் விசுவாசமா இருக்காங்க அப்படின்றது கேள்வி.
இருக்காங்க. எல்லாம் பொருளாதார தேவைதானே, அது நமக்கு புரியுது. அதன் அடிப்படையில் இயங்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறது சேட்டலைட் சேனலுக்கும் சரி, குறிப்பா யூடியூப் சேனல் இப்போ அந்த பாலிசியில் இறங்கிட்டாங்க. இதுல நம்ம ஏர்ன் பண்றது தான் அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம சர்வே பண்றதுக்கு, இல்லை அடுத்த எலெக்ஷன் வரைக்கும், நாடாளுமன்ற தேர்தல் வர வரைக்கும் ஒரு சர்வே மோடுக்கு அதுக்கு தான் ஹோல்சமா இயங்கிட்டு இருக்காங்க, சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா இப்ப ராதாபுரம் பகுதியில ஐயாவோட சிலை திறப்புக்கு பர்மிஷன் கேட்டு அது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஏன் அப்படின்னா ரீசன் சொல்றாங்க, மக்களோட வருமானத்துல எதுக்கு அந்த ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னு.
ஈவன் ஹைகோர்ட் போயிருக்காங்க, அங்க ரூல் பண்ணிடுச்சு, அதை ஆப்போஸ் பண்ணி அப்ப அப்பீல் போறாங்க சுப்ரீம் கோர்ட், அங்க போயிட்டு வாங்கிட்டு வர்றாங்க.
எஸ் எஸ், ஆமா. இது அவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல, தவறான இன்புட்டா இருக்கு. இந்த பாலிடிக்ஸ் முறையே தப்பா இருக்கு. குறிப்பா இளைஞர்கள்ட்ட இது பேக் ஃபயர் தான் ஆகுது. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து திணிக்க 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 மக்களுக்கு அது ஹேட்ஃபுல்லா மாறும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இப்ப ஐயாவோட கலைஞர் ஐயாவோட விஷயங்களை, பேரை, அடையாளத்தை அதிக இடங்களை Tamil Nadu முழுக்க எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் கிடைக்குதோ அங்கெல்லாம் பதிவு பண்ணிட்டே வர்றதுங்கிறது, ரிஜிடா பதிவு பண்றதுங்கிறது மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு உண்டாக்குது. சீரியஸ்லி அது R&D team work பண்ணி சாருக்கு சொல்றாங்களா, ஸ்டாலின் ஐயா சொல்றாங்களான்னு தெரியல. தொடர்ச்சியா எங்க பார்த்தாலும் கலைஞர் கலைஞர் கலைஞருங்கிறது ஒரு அலர்ஜியான ஒரு இதை உண்டாக்குது. Tamil Nadu Tamil மக்கள் வாழ்ற நாடு, Tamil தேசிய அடிப்படையில எத்தனையோ முகங்கள், எத்தனையோ அருமையான தலைவர்கள் இருக்காங்க. அதை தாண்டி Tamil Nadu க்காக உயிர் தியாகம் செஞ்ச சுதந்திர போராட்ட வீரர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்கள அடையாளங்களை மாத்தலாம். அப்படி மாத்திரமே dmk வேல்யூ ஏறும். எல்லாரும் ஞாபகப்படுத்தி அவங்க அடையாளங்களை மாத்துறாங்களே அப்படின்னு முழுக்க முழுக்க எல்லாரையும் தள்ளி வச்சுட்டு, யாருமே எதுவுமே பண்ணாத மாதிரி தள்ளி வச்சுட்டு முழுக்க முழுக்க கலைஞர் அப்படிங்கிற அடையாளத்தை வச்சு சிலை திறக்கிறதா இருக்கட்டும், பூங்காவா இருக்கட்டும், இப்ப பேருந்து நிலையங்களா இருக்கட்டும், அதை ரெஜிஸ்டர் பண்றதுங்கிறது ஒரு ஒரு வெறுப்புணர்வை மக்கள் மத்தியில உண்டாக்கிட்டு இருக்கு. இதை நான் ஒவ்வொரு இடத்துக்கு போறப்போ மக்கள் பேசி கேட்கிறேன்.
ஆவடியில் நடந்த ஒரு சம்பவம், தன்னோட அந்த கவுன்சிலரா இருக்கக்கூடிய அந்த பகுதியில கழிவு நீர் வர்றதை பார்த்துட்டு அவங்க அதை தடுக்கிறாங்க. ஆனா அதை வந்து இன்னொரு எந்த பகுதியிலிருந்து வருதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர் அப்படிதான் பண்ணுன்ற மாதிரி அடிச்சு கிட்டத்தட்ட கணவன் மனைவி 2 அதிமுக பேருமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு போயிருக்கு.
எஸ், ஆமா.
இது எப்படி எடுக்கிறீங்க, எடுத்துக்கிறீங்க?
என்ன விஷயம், நாங்க இப்ப மக்களுக்கு திமுக எதிர்ப்பு மனநிலை மிகச் சாதாரணமா வந்துருச்சு. சும்மாலாம் வராது. அடிப்படையிலேயே நிறைய குளறுபடிகள் இந்த ஆட்சியில் இருக்கனால அதை சமாளிக்கவும் முடியல. அதனால மக்களுக்கு ஆப்வியஸ்லி வரதானே செய்யும். ஓட்டு போட்டா என்ன எங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது கோவம் வரும்ல, அது கொதிநிலையில மக்கள் இருக்காங்க. சோ அந்த நேரத்துல அதுக்கு சப்போர்ட்டா ADMK உள்ள நபர்கள் கவுன்சிலர் அனிதா மேம்ங்கிறாங்க, அப்புறம் அழகேசன் அவங்க ஹஸ்பண்டுங்கிறாங்க. சோ ரெண்டு பேரும் மக்களுக்கு உதவியா வர்றப்ப, அவங்க உதவி வந்து நிக்கிறப்ப அது தாங்க முடியல அவங்களுக்கு. ஏன்னா மக்கள் சப்போர்ட் இன்ஸ்டன்டா மாறும்ல, நிக்கிறாங்கப்பா வந்து நமக்காகங்கிறப்ப அது ஆட்சியில இருக்க கவுன்சிலர் அந்த பொறுப்புல இருக்கவங்களுக்கு dmk இருக்கவங்க பொறுக்க மாட்டேங்குது. சோ எந்த அளவுக்கு நான் பாருங்க, பொறுப்புல இருக்கவங்களே அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வைக்கிற அளவுக்கு இங்க கை வாங்கி இருக்கு. குண்டாஸ் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பா தொட்டாலே News ஆகும்னு தெரியும், எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குன்னு தெரியும். அதையும் தாண்டி இந்த சம்பவத்தை நம்ம பண்ணி விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான மைண்ட் செட் இது. இந்த கவர்மெண்ட் நம்ம சைடு தான் இருக்கு. நம்ம அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்குவோம். முதல்ல மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்கள அடிச்சு காலி பண்ணி படுக்க வைப்போம், ஒரு பயத்தை உண்டாக்குவோம், இனி யாரும் இப்படி வந்துடக்கூடாது. இப்ப அவங்க குரல் கொடுத்தது எதுக்கு? அநியாயமான விஷயத்துக்கு கிடையாது, ஓட் பேங்கா கிடையாது. உண்மையா மக்களுக்கு சிக்கல் இருக்கு, தண்ணி வந்து நிக்குது. மழைநீர் கால்வாய் திட்டம்ங்கிறது அடிப்படையில் ஒரு ஃபெயிலியர் சென்னையில நான் சொல்லுவேன். என்னோட அறிவுக்கு வந்தபடி நான் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, சென்னைங்கிறது நம்ம நிறைய தூரம் டிராவல் பண்றோம். சென்னை ஒரு சமதள பரப்பு கிடையாது, மேடு பள்ளங்கள் நிறைந்த பகுதி தான். அதுவும் டிசைன் செய்யப்படாம எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்ட ஒரு நகரம். அப்படி இருக்கப்ப அங்க நீங்க போடுற மழைநீர் வடிகால் கால்வாய் திட்டத்துல அந்த அந்த ஸ்ட்ரக்சரை பாத்தீங்கன்னா சேமா பேரலா தான் போகும். அந்த உயரங்கள் கூடுது குறையுதுங்க தான் இல்ல. சோ அப்ப நீங்க தண்ணியை நீங்க எப்படி மழை பெஞ்சாலும் ஆழமான இடங்கள தண்ணி அங்கதான் நிற்கும், உயரமான இடங்கள தண்ணி அங்கதான் நிற்கும். என்ன ப்ராசஸ்ங்கிற அடிப்படையே இல்லாம ஒரு திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க. மீன்ஸ் டாப் ஆங்கிள்லயே அந்த பிளான் போட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சைட்லயும் ஒரு ப்ராசஸ் பண்ணா ஏற்ற இறக்கங்களை கால்குலேட் பண்ணி பண்ணா அட்லீஸ்ட் அது ஒர்க் அவுட் ஆகுங்கிறேன். இவ்வளவு இத்தனை 5 வருஷம் லிட்டரலி அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டில் அது முடியவே இல்லை. தண்ணி நிக்குது, உயிர் பலி ஆகுது. இப்ப இந்த ஆவடி திருநின்றவூர் பகுதியில தண்ணி வந்து அப்படியே நின்று இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பகுதி சொல்றாங்கல்ல.
இத்தனைக்கும் அங்க நடந்துட்டு இருக்கு. 6 அடி அகலத்துல 4 அடி ஆழத்துல குழி, கழிவு நீர் போறதுக்காக குழி வெட்டுறாங்க.
ஆமா
அங்க பார்த்தா மழை நீர் போறதுக்காக குழி வெட்டுறாங்க, அங்க போற கழிவு நீரா தேங்கி இருக்கு. இது எப்படி வெளியேற்ற போறாங்கன்னு தெரியல, நாங்க இது கடந்து போகவே முடியலன்னு சொல்றாங்க.
ஆமா, எஸ்,
அதை கேட்க போன கவுன்சிலர் தாக்கப்படுறாரு.
அதான் விஷயம். பிளான் பண்ணாம ஒரு ஒரு தப்பா இருக்கேன்னு கேட்டாலே அடிதாங்கிறப்ப இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்றது? அடிப்படையில் தப்பா இருக்கு திட்டம். இந்த ப்ராசஸை ஆரம்பிச்சா ஈஸியா முடிக்க முடியுங்க. மக்களுக்கு அர்ப்பணிப்புணர்வோட வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், பொறுப்பாளர்கள் அதிகாரத்தில் இருக்காங்கிற பட்சத்துல என் பகுதிக்கு இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டீங்களா, முடிச்சு கொடுங்க, மழை வரப்போகுது, சீக்கிரம் அந்த ப்ராசஸ் முடியும்னு சொல்லி இறங்கி பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு சப்போர்ட் பண்றது கவர்மெண்ட் ஃபண்ட் அங்கேயே தான் வருது. சோ அப்ப நின்று பேசி மக்களுக்காக வேலை செய்யாம அங்க வர்ற அமௌண்ட்ல சிமெண்ட்ல அந்த ஹாலோ பிளாக்கர்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிச்சுக்கிட்டு கிடைச்சவரை சந்தோஷம் ஒரு பிளாட்டை கட்டிட்டு பிளாட்டை வாங்கிட்டு தன்னோட பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு காரை வாங்கிட்டு நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா இதான் நடக்கும். பாம்பு வருது, பூச்சி என்ன வருதுங்கிறாங்க, ஸ்மெல் அடிக்குது.
ஒரே நாள்ல 4 நாகப்பாம்பு வந்துருச்சுன்றாங்க.
எஸ், என்னென்னமோ இப்போ வைரஸ் அமீபாலாம் வருதுங்கிறாங்க, மூளையை உன்ற அமீபா பாக்டீரியாலாம் வருதுங்கிறாங்க வாட்டர் டேங்க்ல சாதாரணமாவே. அப்படி இருக்கப்ப கழிவு நீர் வந்து வீட்டு வாசல்ல நிக்குதுன்னா சின்ன குழந்தைங்கலாம் எப்படி தாங்குவாங்க? அந்த உயிர் போச்சுன்னா அதுக்கு யார் பலி? உங்க நீங்க பிளாட் வாங்குறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் கவர்மெண்ட் உங்களுக்கு காசு கொடுக்குது. நம்ம பிள்ளைங்களை சந்தோஷமா வளர்க்கறதுக்கு தானே ஓட் பண்றோம். ஈவன் நாங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட் பண்ணலாம் கூட அவங்களே பாதுகாக்கிற பொறுப்பு கவர்மெண்ட்டுக்கு இருக்கா இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறை இல்ல. கேள்வி கேட்டா ஆள வச்சு அடிக்க வேண்டியது.
இது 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 மேலும் மேலும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் மாறப்போகுது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, இப்ப News மீடியாவை யூஸ் பண்ணி நீங்க எல்லா தகவலையும் மறைச்சிட்டா கூட லோக்கல்ல பரவும் இல்ல, அது கண்டிப்பா பரவும் இல்ல. அது அங்கங்க ஓட் பேங்க் அது ஆப்வியஸ்லி குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னமும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, மக்களுக்கு நல்லது பண்ணலாம். ஆனா அவங்க அந்த மைண்ட் செட்ல இல்ல. ரெண்டாவது கடைசியா காசை கொடுத்து முடிச்சுக்கலாம்னு இருக்காங்க. காசையும் தாண்டி மக்களுக்கு சுய கௌரவம்னு ஒண்ணு இருக்கு, அது இந்த எலெக்ஷன்ல தெரியும்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அசோக் நகர்ல இதே ஒரு சேட்டலைட் மீடியா சேனல் வந்து போய் அங்க எடுக்கிறாங்க.
ம்
மழைநீர் வடிகால் பணி நடந்துட்டு இருக்குது. ஆனா கிட்டத்தட்ட 11 மாதங்களா இது நடந்துட்டே இருக்கு, முடி கம்ப்ளீட்டே ஆகலன்னு சொன்ன உடனே அங்க ஒரு திமுக கவுன்சிலருடைய தெரிஞ்சவர் வர்றாரு, மிரட்டுறாரு, இது நடந்துட்டு இருக்கு, நீ என்ன எடுக்கிற, நான் நைட் வந்து பார்த்தா நைட் 2 மணிக்கு தான் போட்டாங்கன்ற மாதிரி மிரட்டி அதெல்லாம் வீடியோ வைரல் ஆகுது.
ம் ஆமா ஆமா
பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் வரைக்கும் அறிக்கை ஓரளவுக்கு போயிருக்கு.
ஆமா
சோ மீடியா தனக்கு சாதகமா இருக்கணும், அப்படி ஆப்போசிட் இருந்தா அவன் இந்த நியூஸும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கவுன்சிலருக்கு தெரிஞ்சவரை கூட மிரட்டுறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு கட்ஸ் இருக்குன்ற பார்வை வருது.
ஆமா கண்டிப்பா. எஸ்,
பொதுமக்கள் எப்படி கேட்பாங்க தப்ப?
எதுனாலும் பாத்துக்கலாங்கிறதாங்க. நான் பொதுவாகவே சொல்லுவேன். இப்ப TVK பாய்ஸ் குட்டி குட்டி பசங்களா இருக்காங்கல்ல, அவங்க வந்து எலெக்ஷனை சாரை பார்த்து சப்போர்ட் பண்ணி பிரைஸ் பண்றாங்க. ஆனா அந்த ரா அரசியல், கல அரசியல் ஒண்ணு இருக்குல்ல, அது அவங்களுக்கு dmk அப்போஸ் பண்ணி பேசுறதா சொல்றாங்க, dmk வர்சஸ் TVKன்னு. அது வார்த்தைக்கு பொருள்படுமே தவிர கல அரசியலுக்கு பொருந்தாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம சொன்ன டாபிக்கோட ரிலேட் பண்றேன். புதுப்பேட்டைன்னு ஒரு படம் வச்சுல்ல, அந்த படத்தோட ரியாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் dmk கவர்மெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுல வர காட்சிகள் எல்லாமே முழுக்க முழுக்க அந்த மாதிரி நபர்கள் தான் அதிகமாக கட்சியில இருக்காங்க. அதை அடிப்படையை வச்சுதான் கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு ரீசன் அதுதான். அரசியல் வகையிலையும் சரி, குண்டாஸ் வகையிலையும் சரி, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ பிளஸ் மீடியாவையும் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க பாசிபிலிட்டிஸ். ஏன்னா தேவையை எதிர்பார்த்து, பொருளாதார தேவையை எதிர்பார்த்து வாழக்கூடிய மனிதர்கள் அதிகமாயிட்டாங்கல்ல. மக்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம கல்லா கட்டினா போதுங்கிற மோட்ல மக்கள் மாறினதுக்கு அப்புறம், மீடியா பீப்புள் மாறினதுக்கு அப்புறம் இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியா நடக்குது. மக்களுக்கு எதிரான விஷயங்களை நம்ம பதிவு பண்ண முடியாம போகுது. பதிவு பண்ணாலும் ஆபத்துகள் வருது. அடிக்கிறாங்கிற பட்சத்தில் பயந்துருவாங்களா வீட்டுல. என்னதான் சொசைட்டிக்காக குரல் கொடுக்குறாங்க பையன் சந்தோஷப்பட்டாலும் ஒரு பாயிண்ட்ல அடி விழுது, கைகால் உடையுது அப்படின்னா வீட்டுல பயந்துருவாங்கல்ல. சோ அங்கங்கங்க ஆஃப் பண்ணா பாக்குற பசங்க இந்த பேசினாரு அடி வாங்கிட்டாரு, அப்ப நம்ம பேசக்கூடாது போல அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. சுயமரியாதை கௌரவங்கிறதுல இங்க கிடையாதுங்க.
10 லட்சம் கோடி கடன், தமிழக அரசனுடைய கடன். இப்ப என்னன்னா பணம் ஒரு பக்கம் செலவாகுது, எந்த நிவர்த்தியும் நிவாரணமும் வரல, வாழ்க்கை தரம் உயரல, கட்டணங்கள் குறையல, கட்டணம் அதிகமாயிருக்கு.
எஸ்
சோ ரவுடிசமும் கூடவே அதிகமாகுது. அப்படின்னா எந்த மாதிரி ஒரு பங்களாதேஷ போலவோ இல்ல மற்ற அதாவது நம்ம பயப்படக்கூடிய நாடுகளை போன்ற நிலைமையில போகுதா அப்படின்ற கேள்வி வச்சா இல்ல, 11.19% வளர்ச்சி இருக்கு. இது எப்படி வந்தது தெரியுமா, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லி அங்க ஒரு உருட்டை போடுறாங்க. சமீபத்துல கரூர்ல நடந்த மாநாடு, அதுக்கு அந்த உடன்பிறப்புகளுடைய ட்விட்டர் எக்ஸ் தளத்தை வச்சிருக்கிறவங்களும் யூடியூப் வச்சிருக்கிறவங்களும் எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அடுத்த நாளே சாயம் வெளுத்து போச்சு.
எஸ்
எவ்வளவு பேர் அதே ஸ்கிரிப்டே ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்கறான், சார் நான் ஏதாவது கொஞ்சம் ஓனா ஸ்கிரிப்ட் போட்டு வேணாம் வேணாம் அப்படியே பேசினாதான் காசுன்ற மாதிரி சொல்லி அந்த அளவுக்கு ட்ரோல் பண்றாங்க. சோ இப்போ இது இந்த அளவுக்கு இவங்க செல்வாக்குன்னு சொல்றது நீல சாயம் வெளுத்து போச்சுன்ற மாதிரி ஆகுதா?
எஸ், கண்டிப்பா ஆகுதுங்க. ஏன்னா இப்ப மக்கள் அவ்வளவு முட்டாள் கிடையாது. அவங்க எவ்வளவு அடிப்படையில புரியாதவங்களா இருக்காங்க பாருங்களேன். ஒரே கண்டென்ட் கொடுத்து எல்லாரும் பேச சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 பேர் ஒரே கண்டென்ட் பேசினா எப்படி அது? இது கரூரே அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, மாறி போச்சு, உள்ள 1 லட்சம் வெளியில 1.5 லட்சம் பேர் தலை குனிய விடாம அப்படிங்கிற மாதிரி பண்ணா.
1 லட்சம் பேர் உள்ள, 1.5 லட்சம் பேர் வெளியில.
சோ அவ்வளவுதான் அவங்களுக்கு புரிதல் இருக்கு. இதை பேசினா மக்கள் நம்பிடுவாங்க, இந்த மாநாடு வெற்றி ஆயிரும் அப்படிங்கிற மோட்ல ஹேண்டில் பண்றாங்க. இது அடிப்படையிலே புரிதலற்ற ஒரு தனமா இருக்கு. அதை தாண்டி நம்ம பேசின மாதிரி இப்ப இந்த மழைநீர் வடிகால்ங்கிறது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், சென்னையில நம்ம அவங்க சைடு சப்போர்ட்டா பேசினா கூட சென்னை மாதிரி பகுதிகளில் பாசிபிள் பண்றது கஷ்டம் தான். ஏன்னா அவ்வளவு கஷ்டம். ஏன்னா மக்கள் வாழ்றாங்க, பொறுப்பு, டிராபிக் இருக்கு, சாலை, கஷ்டம் கஷ்டம்.
கன்சிஸ்டன்சி, வீடு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு.
ஆனா எத்தனை வருஷமா அந்த ப்ராசஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அது ஏன்
4000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு.
சக்சஸே ஆக மாட்டேங்குது? மக்கள் பலி அதிகமாகுது. சோ எந்த ப்ராசஸ் எதை எடுத்தாலும் அதுல எவ்வளவு காசு பார்க்கலாம், அந்த அந்த பகுதியில் இருக்க நபர்கள் பொறுப்பாளர் இருந்து ஹையரார்கில இருந்து மொத்த ஹையரார்கியுமே இதுல இருந்து எவ்வளவு காசு நம்ம எடுத்து செட்டில் ஆகலாங்கிற மோட்ல தான் அவங்க திட்டங்களை எக்ஸிக்யூட் பண்றாங்க தவிர மக்களுக்கு இது எந்த வகையில பயன்பட போகுது. அவங்க காசெல்லாம் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வர்ற பணத்துல வர ப்ராசஸை கரெக்டா பண்ணாலே அந்த கவர்மெண்ட் ஈஸியா ஜெயிச்சிரும்.
பள்ளி சார் இப்போ 3 மாசம் முன்னாடி கட்டினது, கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா கட்டினது.
எஸ் எஸ்
திருச்சியில மேற்கூரை இடிஞ்சு விழுந்து ஜஸ்ட், அதாவது என்னன்னா ஜஸ்ட் மிஸ்ல குழந்தைங்க எல்லாம் தப்பிச்சிருக்காங்க.
ஆமா எஸ் ஆமா ஆமா ஆமா
காலையில நடந்திருக்கு. ஒருவேளை ஸ்கூல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்திருந்தா என்ன நடந்திருக்குன்றது யோசிச்சு கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு நடந்திருக்கு.
ஆமா
மிகப்பெரிய தவறு. ஆனா இன்னமுமே பள்ளிகளினுடைய தரம் அது பார்க்கப்பட்டதா பரிசோதிக்கப்பட்டதா குழு அமைச்சிருக்கோம். ஏற்கனவே சொன்னாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே சொன்னாரு, Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளை நாங்க தரம் பார்க்கிறோம், அதுக்கு குழு அமைச்சிருக்கோம்னாரு.
எஸ் ஓகே.
முந்தானத்து நடந்த சம்பவமா இருக்குது. பல இடங்கள்ல கழிப்பிட வசதிகளே இல்லை. ஆனா மறுபடியும் அவர் பேட்டி கொடுக்குறாரு, மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறதும் கல்வி தரத்திலையும் தமிழகத்திலேயே சாரி இந்தியாவிலேயே தமிழகம் தான் நம்பர் 1ன்றாரு. சொல்லி கொடுத்தா கூட குற்றத்தை சுட்டி காட்டினா கூட சரி பண்ணிக்க முடியல அப்படின்னா எப்படிதான் திருத்துவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா இருக்கு, அதை நாங்க சரி பண்ண முயற்சி பண்றவங்க வார்த்தை கூட சொல்லாம எல்லாம் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ற விஷயம் இருக்கலாம். அங்கதான் பயம் வருது. எவ்வளவு ஆபத்தான விஷயம் நடந்தாலும் அதை நீங்க மறைச்சிட்டு எல்லாம் நல்லா தான் இருக்கு, சிறப்பா இருக்குன்னு சொல்றீங்களே, அங்கதான் நீங்க எவ்வளவு ஆபத்தான எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இப்ப மீடியால எல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 1.5 வருஷமா என்ன நடந்துச்சு ஸ்கூல் முழுக்க, கவர்மெண்ட் ஸ்கூல் முழுக்க பிளஸ் பிரைவேட் ஸ்கூல்லுமே எவ்வளவு ஆசிரியர்கள் குட்டி பெண்கள்ட்ட தப்பா நடந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு 2 கேஸ் வந்துச்சு கடந்த சில வருஷங்கள்ல, அதெல்லாம் மறந்து கடந்து போயிட்டாங்க. சோ அவ்வளவு காம உணர்வு ஆசிரியர்களுக்கு வர்ற அளவுக்கு பயம் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா முன்னாடியும் ஆசிரியர்கள் இருந்தாங்க, நாங்களும் படிச்சோம், ஸ்கூல்ல படிச்சோம், கோ எஜுகேஷன்ல படிச்சிருக்கோம். அப்ப வாத்தியார் எப்படி இருந்தாங்க, டீச்சர்ஸ் எப்படி இருந்தாங்க, ஆசிரியர் எப்படி இருந்தாங்க நாங்க பார்த்தோம். இப்ப இந்த அளவுக்கு பரவி கிடக்குன்னா அடிப்படையில ஒரு பய உணர்வு வரணும்ல. ஒரு ஆசிரியர் நம்ம இதை பண்ணக்கூடாது, பண்ணா கவர்மெண்ட் நம்மளை தண்டிச்சிரும், இது மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் சப்போர்ட்டான கவர்மெண்ட் சொல்லி பயம் வந்துச்சுன்னா அதை யாராவது இனிஷியேட் பண்ண முடியுமா? அதெல்லாம் தாண்டி பாத்துக்கலாங்கிற ஒரு தைரியம் எப்படி வருது? இந்த கவர்மெண்ட் உறுதியா இல்ல, எப்படினாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், அதிகபட்சம் போனா பணி இடை நீக்கம் பண்ணுவாங்க, பாத்துக்கலாங்கிற போனாலும் ஒரு ஆணால அதை பண்ண முடியுது, ஒரு மிருகத்தால அதை பண்ண முடியுது. சோ அந்த விஷயத்துல தமிழக மக்கள் இன்னும் மறக்கல. மக்களுக்கு ஆதரவா இங்க எதுவுமே நடக்கல. ஆனா அதை மக்கள் கூட பேச முடியல, அதை பேசினாலும் வெளில வர மாட்டேங்குது. ஆனா இவங்க பிம்பப்படுத்துறது என்ன பண்ணா அழகா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்காங்க மக்கள் அப்படின்னு. இந்த மாதிரி இல்லாத விஷயத்தை இருக்குன்னு சொல்லி நீங்க ஃபோர்ஸ் பண்றப்ப அது கவர்மெண்டா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, பிளாஸ்ட் தான் ஆகும். ரெண்டாவது இப்ப எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும் பாருங்க எப்படி ரிவர்ஸ் ஆக போகுது எல்லாமே.
40க்கு 40 அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன வரும்னா நெல்லுக்கு 40 ரூபா வாங்குறாங்க அப்படின்றதான் வரும்.
ஆமா
ஆனா திமுகவுக்கு என்ன தெரியும்னா வெற்றி, 40 தொகுதியிலும் வெற்றி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவர் சொன்ன உடனே தவெக vijay அவர்கள் சொன்ன உடனே அதுக்கு பதில் கொடுக்குறாரு. இது வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள் இல்ல மூட்டை தூக்குறவங்க இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க, இதுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன சம்பந்தம்? ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஓ, சோ அப்ப வாங்குறாங்களா, அப்ப வாங்குறாங்கன்றது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இன்னும் அதுக்கடுத்த தகவல் வருது, சார் எங்க இதுல 50 ரூபா வாங்குறாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் வர்றாங்க.
ஆமா ஆமா
சோ இப்படி நெல் கொள்முதல்ல இந்த அளவுக்கு ஊழல் நடக்குது அப்படின்னா இதை விட கட்டுப்படுத்த முடியாதா? இந்த அரசு இப்படித்தான் நடக்குதான்ற ஒரு, அதாவது கொள்முதல் பண்ண நெல்லையும் பாதுகாப்பா வைக்கல, மழையில் நனைஞ்சு போகுது.
ஆமா,
பண்ணும் போதே 40 ரூபா 50 ரூபா எச்சா வாங்கினா எதுலதான் நீங்க திருடாம இருக்கீங்கன்ற ஒரு ஆற்றாமை தானே வருது நமக்கு.
கண்டிப்பா உறுதியா இது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க லஞ்சம் ஊழலால தான் இயங்கிக்கிட்டே இருக்கு. அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் இயங்காது. ஹையரார்கி ஃபுல்லாவே அந்தந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த லஞ்சம் அந்த இது போயிட்டே இருக்குது. எத்தனை படங்கள் எடுத்தாலும் அது மாற போறதே கிடையாது. ஏன் அப்படின்னா படம் வந்துரும் போயிடும், மக்களுக்கே தெரியுது. எத்தனை படம் வந்தாலும் இவங்க திருந்த மாட்டாங்க, நம்ம கொடுத்தா அந்த ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு. கொடுத்தாலும் தவறு தான், ஆனா கொடுக்காம இங்க வேலை நடக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம ஓப்பனா ஒத்துக்க முடியல, நாங்க கொடுத்தோம், ஆமா கொடுத்தா வேலை போனான்னு ஒத்துக்க முடியல. ஆனா எல்லாரும் கொடுத்துதான் அந்த ப்ராசஸ் பண்றாங்க. ஏன்னா அது அடிப்படையாகி போச்சு, அரசு விதிமுறை ஆகி போச்சு. இவ்வளவு கொடுத்து சம்பளம் கிம்பளம்ங்கிறாங்களே, ஸோ எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தாதான் இந்த ப்ராசஸ் ஹையரார்கியில எந்த அரசு அதிகாரிகள் ப்ராசஸ்ல எல்லாத்துலயுமே எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தாதான் இயங்கும் அப்படிங்கிற மாதிரி அதை மாத்தி வச்சிருக்காங்க. அதை மாத்தவும் முடியாது ஆக்சுவலா.
பழனி பாலதண்டாயுதபாணி எந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்றது தெரியும்.
ஆமா
நம்மளை விட கேரள மக்கள் அதிகமா அங்க வர்றாங்க. சோ இங்க பழனியில ஒரு 5 ஏக்கர் கொடுக்கறதும் சபரிமலையில 5 ஏக்கர் Tamil Nadu கொடுக்கறதுன்ற ஒரு ஒப்பந்தம், ஒரு மாதிரியான ஒப்பந்தம் சேகர் பாபு ஐயா சொல்லிருக்காரு. ஏப்பா நீங்க தான் கடவுளே இல்லைன்றீங்க, சனாதனத்தை டெங்கு மலேரியா கொசு போல ஒழிக்கணும்ன்றீங்க.
ஆமா ஆமா
அங்க நடக்கக்கூடிய ஐயப்பன் மாநாட்டுல சிறப்பு விருந்தினரா முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு, இவருக்கு அது என்ன வேலை?
ம்
ரெண்டாவது, நீங்க 5 ஏக்கர் கொடுக்கணும், இதனுடைய வழிகாட்டி மதிப்பு என்ன? அங்க அவங்க கொடுக்க போறதுனுடைய வழிகாட்டி மதிப்பு என்ன?
ஆமா ஆமா
அங்க இருக்க கண்ணகி கோயில வந்து புதுப்பிக்கிறோம்னு சொல்றீங்க, உங்களுடைய நோக்கம் தான் என்ன? இது உங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை முற்றிலும் முடிக்காம ஒடுக்க மாட்டேங்களான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வருது.
எஸ்.
இந்த 5 ஏக்கரை மாத்திக்கிறதுன்ற விஷயத்தை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க?
இல்ல, இது முழுக்க முழுக்க ரொம்ப எளிதா பண்றாங்க அவங்க. ஆனா அது அவ்வளவு நீங்க சொன்ன மாதிரி இதுக்கான மதிப்பு என்ன, அதுக்கான மதிப்பு என்ன, இதோட இப்ப குறிப்பா சாரோட ஹேண்ட்லிங் பாத்தீங்கன்னா பீப்புள் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு பாக்குறப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு அவர் எந்த அளவுக்கு ஒரு ஒரு பொறுப்பான நபர்னு. ஏன்னா நீலம் நம்ம பார்த்திருக்கோம்ல, என்ன ஒரு வேல்யூவான ஒரு பிரஸ், எவ்வளவு வேல்யூவான படங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சொசைட்டிக்கு தேவையான இம்பாக்டை கொடுக்கக்கூடிய சமரசம் இல்லாத ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அது. அதோட முகமா ஒரு ஒரு நபர் போயிட்டு மைக்க நீட்டுறாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு, உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்கிறாரு, நீ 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 பிரஸ்ஸே கிடையாது இல்ல அப்படிங்கிறாப்புல. ஆனா அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா ஒரு ப்ராப்பரான கேள்வி முன்னெடுத்து வைக்கிறார் அவர் அரசாங்கத்துக்கு எதிராக. அதே சமயம் மக்களோட குரலா ஒரு சமுதாயத்தின் குரலா ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறார். அதை மிக சாதாரணமா தட்டி விட்டு போறாரு. உங்களுக்கு புரியல, நியாயமான கேள்வியை அடிப்படையே நீ தள்ளிக்க, உனக்கு வந்து மரியாதை கிடையாது, இங்க அங்கிட்டு போ அப்படிங்கிறாரு. கேள்விக்கான பதில் சொல்லல, பதில் சொல்லியிருந்தா மாட்டிக்குவாங்க. சோ அந்த அளவுக்கு தான் அவர் பீப்புளை ஹேண்டில் பண்றாரு.
இதை விட டாஸ்மாக்ல 10 ரூபா வாங்குறேன், நான் சரக்கடிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க, எப்படி மதிக்கிறீங்க? வாக்களித்த மக்களுக்கு நீங்க இப்படிதான் பொறுப்பா நடந்துக்கிறது, அதிகாரத்துல வந்தா நீங்க இப்படிதான் பேசுவீங்களான்ற மாதிரி ஒரு உண்மையில என்னன்னா இயலாமைதான் மக்கள்கிட்ட வருது.
அரசு எஸ், சாதாரண மக்களுக்கும் அரசியல்வாதிக்கும் நான் என்ன வித்தியாசம் பார்ப்பேன்னா, பண்பட்ட மக்களா இருப்பாங்க அவங்க. அரசியல்வாதிகள் நான் சொல்றேன், எவ்வளவு கோபம் ஆதங்கம் வந்தாலும் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதனாலதான் நாங்க இங்க உங்களுக்கு ஓட் பண்றோம், நீங்க மெச்சூரா நடந்து எங்களை கைட் பண்ணுங்கிறது தான் அரசியல் மேல நம்ம வச்சிருக்கோம். ஆனா அவங்க இவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்றது, அதான் தெரியாது, நான்லாம் குடிக்க மாட்டேன், அதான் கேட்க முடியாதுன்னு போறதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கும் என் ரோட்ல ஒரு அண்ணன் குடிச்சு கிடப்பான், இப்படிதான் பதில் சொல்லுவான். அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்புறம் எதுக்கு நீங்க மேல இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பொறுப்பு? ஏன் இந்த பொறுப்புல நீங்க இருக்கீங்க? அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
பொதுவா ஜிஎஸ்டி குறைப்பு அப்படிங்கிறது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பல பொருட்களுடைய விலை கணிசமா குறைஞ்சிருக்கு. நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்கள் கூட வாங்கக்கூடிய நிலைமைக்கு அப்படின்னு இருந்திருக்காங்க. ஆனா தமிழக அரசு இது எப்படி எடுத்துட்டு போகுதுன்னா, கடந்த 8 ஆண்டுகளா ஏன் குறைக்கல, 2.5 லட்சம் கோடியை வந்து நீங்க மிச்சப்படுத்துறீங்க அப்படின்னா இப்ப இதை முன்னாடியே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா ஜிஎஸ்டி குறைக்கப்பட்ட போது அந்த இழப்பீடு எங்களுக்கு எப்படி நீங்க எந்த வகை ஈடு பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஜிஎஸ்டி கவுன்சில்ல போயிட்டு மாநில அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுது, அதை எப்படி பண்ண போறீங்கன்னு சொல்லி அங்க சொல்றாங்க. இப்ப நீங்க யார் தான் குறைக்கணும்ன்றீங்களா இல்ல குறைக்க வேணான்றீங்களா? மக்களுக்கு நல்லதா கெட்டதா? நீங்க என்ன, நீங்க யாரு அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல வருதா இல்லையா?
எஸ், இப்ப ஆவின்ல பாத்தீங்க அப்படின்னா தள்ளுபடிங்கிறாங்க, 40% தள்ளுபடி அப்படிங்கிறாங்க. நீங்க நான் நல்லா கவனிச்சு பாருங்க, வார்த்தை கையாடல பாருங்க. கிட்னியை வந்து ஒரு புரியுது இல்ல?
திருட்டு முறைகேடு, திருட்டு இல்ல முறைகேடுன்னு சொல்லுங்க.
எஸ், முறை, எஸ்,
அவர் கோவப்படுறாரு அமைச்சர்.
கிட்னி எப்படி முறைகேடாகும்? கிட்னியை முறைகேடா எடுக்க முடியுமா? கிட்னி திருட்டு தான். பர்மிஷன் இல்லாம எடுக்கிறதுக்கு பேர் என்ன? உங்க அனுமதி இல்லாம உங்களுக்கு தெரியாம எடுத்து அதை ப்ராஃபிட் பாக்குறதுக்கு பேர் என்ன? அதானே திருடங்க, அதான் திருட்டு பசங்க பண்றது. அது திருட்டு தானே. அது திருட்டு திருட்டுன்னு சொன்னாம அது மிக ஸ்ட்ராங்கா பதிவாகுது, வித் ப்ரூஃபோட பதிவாகுங்கிறப்ப அந்த வார்த்தை கூட பதிவு பண்ண விட மாட்டாங்க, முறைகேடு அப்படிங்கிறாங்க. சோ அப்படி பார்த்தா முழுக்க முழுக்க முறைகேடான அரசாங்கம் தான் இது. அவங்க டேர்ம்ல சொல்லணும் அப்படின்னா திமுகங்கிறது முறைகேடான அரசு அப்படிங்கிற.
இந்த ஆவின் விஷயம் சொல்லியிருந்தீங்க. பட் இதுக்கு பார்க்க போனா அவங்க அதான் சொல்றாங்க, நவம்பர் வரைக்கும்ன்றாங்க.
எஸ், ஆமா,
ரெண்டாவது மிக குறைந்த விலையில மக்களுக்கு நாங்க பால் பொருட்கள் மற்றும் பாலை விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ஜிஎஸ்டி எவ்வளவு குறைஞ்சது, இப்ப அதே அளவுக்கு ஆவின் விலையை குறைச்சிங்களா? இந்த கேள்விக்கு அதை சொல்லாம அதனுடைய பலனை கூட தமிழக அரசு ஏதோ கொடுத்த மாதிரி மக்களுக்கு கொடுத்த மாதிரி தான் கொண்டு போறாங்களே.
எஸ்
இந்த நேரட்டிவ் செட் பண்றதுல ரொம்ப கில்லாடித்தனமா வேலை பார்க்கறாங்க.
எஸ், இது அடிப்படை குணமாவே மாறிடுச்சு அவங்களுக்கு. மத்தவங்க கொடுக்குற விஷயத்த, மத்தவங்க மக்களுக்காக பண்ற விஷயத்த நாங்க பண்ணோம்னு எடுத்துக்கிறது, இது நமக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும். இப்ப நீங்களும் நானும் தம்பியோ அதை பண்ண மாட்டோம். அவங்க சொன்னாங்கன்னா அவங்க சொன்னாங்க, அதான் மேம்பட்ட குணம், அவங்களால நடந்ததாங்க இது.
ஒரு பக்கம் ஒன்றிய அரசு ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்றது, ஒரு பக்கம் என்ன நாங்க அது ஏதாவது கொடுத்துச்சுன்னா அதை நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்லி சொல்றது.
எவ்வளவு அசிங்கமா இருக்கு இது. இது இது மேம்பட்ட குணமே கிடையாதுல்ல. யார் எதை செய்யறாங்களோ அது மக்களுக்கு தெரியணும்ல, யாராவது இது நடந்துச்சுன்னு தெரியணும்ல. நான் ஒரு கருவியா இங்க இருக்கேன், இந்த வேலையை நான் கரெக்டா பண்றேன், உங்க எல்லாருக்கும் போய் எல்லாருக்கும் சென்றடைகிற வேலையை நான் பாத்துக்கிறேன், அதான் இங்க என்னோட வேலை, இதுக்கு நான் காரணம் கிடையாது. அதே சமயம் இது காரணம் யாருங்கிறது சொல்லணும்ல. அதான ஒரு மனுஷனோட அடிப்படை குணம். எல்லாத்துக்கும் நானே பேர் எடுத்துக்குவேங்கிறது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு மைண்ட் செட் இது. அவங்க இதே எப்படி பண்றாங்க அப்படின்னா இன்னும் Tamil Nadu க்குள்ள தெரியாத திட்டங்களை எவ்வளவு எக்ஸிக்யூட் பண்ணி வச்சிருக்காங்க, எவ்வளவு சைன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப நான் அதுக்கு உதாரணம் இன்னொரு விஷயம் கூட சொல்லுவேன். இப்ப கொச்சின்லையும் சரி மசகாலையும் சரி அந்த மாதிரியான துறைமுகங்கள் Tamil Nadu க்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, கொச்சின் ஷிப்யார்டு, மசகான் இன்னொரு. ஆமா,
எஸ், அதுக்குமே நாங்க எங்க முகத்தை காமிச்சுக்கிறோம். டிஆர்பி பாலா அவர் வந்து sorry TRP ராஜா அவர் வந்து இதை பதிவு பண்றாரு.
TRP Raja
30,000 கோடியில இன்வெஸ்ட் பண்ற நாங்க இதை பண்றோம், தமிழக மக்களுக்கு பண்றோம், இவ்வளவு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு
sir detail report கொடுத்திருக்காரு சார். எவ்வளவு அந்த கம்பெனி முதலீடு பண்ணுது, அதனால எவ்வளவு பேருக்கு லாபம், சாரி வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத கம்ப்ளீட் டீடைல். என்ன மாநில அரசுக்கும் கப்பல் கட்டும் வேலைக்கும் என்ன சமம்? இந்த கேள்வி எல்லாருக்குமே வந்தது. ஆனா
அதே விஷயம் தான். இப்ப அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நான் தான் அப்படின்னு சொன்னா நம்ம கட்சிக்காரங்க நம்பிடுவாங்க, அவங்க அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நாலஞ்சு மீடியா பேசிச்சு அப்படின்னா மக்கள் யாரும் நோண்டி கேட்க போறது இல்லை, கவர்மெண்ட் நமக்காக கொண்டு வருதுப்பா, வளர்ச்சிக்காக கொண்டு வருதுப்பா அப்படின்னு நினைச்சிருவாங்க. ஆக்சுவலா அப்படி கிடையாது. இப்ப எல்லாருக்கும் சோசியல் மீடியா இருக்கு, எல்லாருக்கும் டேட்டா தெரியுது. நம்மள மாதிரி பர்சன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்றோம். உறுதியா மக்களுக்கு தெரியுங்க யாரோட உழைப்புக்கு, யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, யார் முகமா இருந்துக்கிறா, யார் போஸ்ட் அடிச்சு விட்டுறா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. இதை விட கீழ்த்தரமா நான் சொன்னல, இதோட கீழ்த்தரமான செயல் வேற எதுவுமே கிடையாது. உங்க ஆட்சி தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு பேசுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லைங்கிறனால ஒரு மத்திய அரசு செய்யற விஷயத்துக்கு, Tamil Nadu க்கு மத்திய அரசு செய்யற விஷயத்துக்கு நீங்க போஸ்ட் அடிச்சுக்கிறீங்கன்னா இதோட கீழ்த்தரமான விஷயம் வேற என்ன இருக்கு?
வெளிநாட்டுல இருந்து என்ன எவ்வளவு முதலீடு வந்தது, எந்த கம்பெனி வந்தது, அதுக்கு எவ்வளவு தூரம் இப்போ MOU sign பண்ணி அது பயன்பாட்டுக்கு வந்திருக்குன்றத கேள்வி கேட்டா அவர் இந்த பதில சொல்றாரு. இன்னொன்னு என்னன்னா, நீங்க சொல்லியிருந்தீங்க நானே பேசிடுறேன், நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. இப்போ இவர் முதலமைச்சரே இந்த வந்து கிரெடிட்டை எடுத்துக்கிறதுனால மாநில அரசு தான் இந்த ரெண்டு கம்பெனியை கொண்டு வந்துப்பா 30,000 கோடி முதலீடுன்றது பண்ணுது அப்படின்னா, இப்ப கீழே இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் என்ன நினைப்பாங்க, டே அப்பனா நம்ம என்ன வேணா உருட்டலாமாடா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இப்படிதான் நடந்துக்குண்டா ரைட் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரா?
எஸ், ஆமா, உறுதியா அசாத்திய நம்பிக்கை கொடுக்குறாங்க. எல்லாமே நீங்க பேசுங்க, மொத்த Tamil Nadu ம் எப்படி எங்க வளர்ச்சி திட்டங்கள் வந்தாலும் அது நாங்க தானே பேசுங்க, மக்கள் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்ப dmk க்கு ஓட் பண்றவங்க, இப்ப சொல்றேன், அந்த ஓட் பேங்க்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல மெஜாரிட்டி வந்து கொஞ்சம் அந்த படிப்பறிவுல கம்மியா தான் இருக்காங்க. ஏன்னா நான் நம்புறேன் அதை முழுசா. ஏன்னா கொஞ்சம் நாலேஜ் தான் தெரிஞ்சு போயிருமே, இவங்க தப்பா இருக்காங்க, கொள்கை உறுதியா இருந்துச்சு, கட்சி ப்ராப்பரா தான் ஆரம்பிச்சிச்சு, ஆனா ஒரு லஞ்ச ஊழல் உள்ள பூந்து இந்த கட்சி கரப்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமே. தெரிஞ்சும் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க சிந்தனை ஆற்றல் குறைவா இருக்குன்னு அர்த்தம், இல்ல பயங்கரமான சுயலாபம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். சோ அந்த நபர்கள் என்ன சொன்னாலும் ஏத்துவாங்க, ஏத்து கேள்வி கேட்க மாட்டாங்க. என்னப்பா அது நியூஸ்லேயே வருது, இல்ல டேட்டாஸ் இருக்குது, மத்திய அரசு உதவி பண்ணிருக்கு, ஆனா அதை நீங்க உங்களுக்கு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்கணும்ல. ஏன்னா நம்ம அரசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நீங்க செஞ்சீங்க, நீங்க செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, நான் மக்கள் போய் பேசுறோம். நீங்க எதையுமே செய்யாம எல்லாத்துக்கும் போஸ்ட் அடிச்சு நீங்க விட்டுறீங்கன்னா அவங்க கவர்மெண்ட்லயே அவங்க கேட்கணும், அந்த தொண்டர்களே கேட்கணும். யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இல்ல சில பேர் தெரியாத அளவுக்கு ஐக்கிய உள்ளதா இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட நபர்களை அவங்க அப்படியே வச்சுக்குவாங்க. நம்மள தான் இந்த விஷயத்தை ரிவீல் பண்ணணும்.
மிக்க நன்றி சார், பல தகவல்கள். நன்றி.
ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.